வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையும் கேரளைனா தமிழ்ச்சங்கமும் இணைந்து நடத்தும் முப்பத்தி எட்டாவது பேரவை தமிழ் விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமை அடைகிறேன். என் பெயர் பாலா சுவாமிநாதன், வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் மேனாள் தலைவர். முத்தமிழ் விழா. இவ்விழா முத்தமிழ் விழாவாகும். கவியரங்கம், இலக்கிய வினாடி வினா என்று இயலும், தமிழிசை, துள்ளிசை, மக்களிசை, மெல்லிசை என்று இசையும், நாட்டியம், நாடகம் என்று நாடகத் தமிழும் அனைத்தும் நடக்க இருக்கும் இவ்விழாவிற்கு நீங்கள் அனைவரும் வந்திருந்து தமிழராய் ஒன்றிணைய வேண்டும். தமிழராய் தமிழால் இணைவோம், தமிழராய் வாழ்வோம் என்பதுதான் நம் கருப்பொருள். இவ்விழா தவத்திரு குன்றக்குடி அடிகளார் மற்றும் உயர்தனி செம்மல் தோழர் இரா நல்லக்கண்ணு ஐயா அவர்களின் நூற்றாண்டு விழாவாகவும் இருக்கிறது. அவர்களை நீங்கள் நேரில் வந்து போற்ற வேண்டும். நாளை மாநகரில் உங்களை சந்திக்க ஆவலுடன் இருக்கிறேன். வாருங்கள். நன்றி, வணக்கம்.